Chennai metro rail இரண்டாம் கட்டத்தில் மயிலாப்பூரில் தரையிலிருந்து நூற்று பதினைந்து அடி ஆழத்தில் நான்கு நிலைகளில் மெட்ரோ ரயில் நிலையம் அமைய உள்ளது. இதுகுறித்த முழு விவரங்களுடன் இந்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டப்பணிகள் அறுபத்து மூன்றாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூற்று பதினாறு கிலோமீட்டர் தொலைவுக்கு நடைபெற்று வருகின்றன. இந்த திட்டத்தில் மூன்றாவது வழித்தடமாக மாதவரத்திலிருந்து சிறுசேரி சிப்காட் வரையும், நான்காவது வழித்தடமாக கலங்கரை விளக்கம் முதல் பூந்தமல்லி வரையும், இதேபோல ஐந்தாவது வழித்தடத்தில் மாதவரத்தில் தொடங்கி சோழிங்கநல்லூர் வரையிலும் என மூன்று வழித்தடங்களில் நாற்பதற்கும் மேற்பட்ட இடங்களில் மெட்ரோ ரயில் திட்டப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. மயிலாப்பூர் நிலையம் மூன்றாவது மற்றும் நான்காவது வழித்தடத்துக்கான பரிமாற்ற நிலையமாக இருக்கும். இங்கு பொதுத்தளம், வணிக அலுவலகம், மேல்நடை மேடை, கீழ்நடை மேடை என நான்கு நிலைகளுடன் தரைக்கு கீழே முப்பத்து ஐந்து மீட்டர் ஆழத்தில் இந்த நிலையம் அமைய உள்ளது. இந்த நிலையத்தில் நான்கு சுரங்கப்பாதை துளையிடும் இயந்திரங்கள் வெவ்வேறு நிலைகளில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. மயிலாப்பூர் மெட்ரோ ரயில் நிலையம் அமைப்பது தற்போது மிகப்பெரிய சவாலாக மாறியுள்ளது. இந்த நிலையில் நூற்று பதினைந்து அடி, எழுபத்து எட்டு அடி மற்றும் ஐம்பத்து ஐந்து அடி ஆழத்தில் மூன்று அடுக்குகள் அமைக்கப்பட உள்ளன. இது தவிர பயணிகளுக்கு டிக்கெட் வழங்குவதற்கான தளத்துடன் இந்த ரயில் நிலையம் அமைய உள்ளது. மயிலாப்பூரில் போதிய நிலம் மற்றும் சாலை அகலம் இல்லாததால் ஆழமான ரயில் நிலையமாக கட்ட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. மயிலாப்பூர் மெட்ரோ ரயில் நிலையத்தின் தரையிலிருந்து ஐம்பத்து ஐந்து அடி ஆழத்தில் அமையவுள்ள முதல் தளத்தில் மாதவரத்திலிருந்து சிறுசேரி சிப்காட் செல்லும் மேல்தள பாதை ரயில்களும், எழுபத்து எட்டு அடியில் அமையவுள்ள இரண்டாம் தளத்தில் கலங்கரை விளக்கத்திலிருந்து பூந்தமல்லி செல்லும் ரயில்களும், இதேபோல மூன்றாம் தளத்தில் மாதவரம் தொடங்கி சிப்காட் செல்லும் கீழ்ப்பாதை ரயில்களும் வந்து செல்லும் வகையில் அமைக்கப்பட உள்ளது. மயிலாப்பூர் திருமலை மெட்ரோ ரயில் நிலையம் இரண்டு வழித்தடங்களை இணைக்கும் முக்கியமான நிலையமாக இருக்கும் என மெட்ரோ ரயில் திட்ட இயக்குனர் அர்ஜுனன் தெரிவித்துள்ளார். அனைத்து பணிகளும் நிறைவடைந்து சில ஆண்டுகளில் மயிலாப்பூர் மெட்ரோ ரயில் நிலையம் திறக்கப்படும் போது அது மிகப்பெரிய பொறியியல் அற்புதமாக இருக்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளனர். மாலை முரசு செய்திகளுக்காக செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ்.